ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இப்போ மழை காலம் வந்துருச்சா?
ஆ அதனால் மிளகா மல்லி வாங்கியாந்து அரைக்கிற ஐடியா வந்துருச்சுங்க. அதனால் நேற்று போய் ஒரு கிலோ மிளகாவும் ஒரு கிலோ மல்லியும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எங்கள் வீட்டு மல்லி, நான் வாங்கியாந்த மல்லி. இது வந்து அம்மாச்சி வாங்கியாந்து கொடுத்துட்டு போயிருக்கா, காய போட்டு அள்ளி வை அப்படின்னு சொல்லி. அதே வெயிலில் காய வச்சுருக்கேன். நான் வந்து சீரகம், சோம்பு, மிளகு, கடலைப்பருப்பு எல்லாமே இதிலே போட்டு அரைச்சிருவேங்க. தனித்தனியாக காய வைக்கிறது இல்லை, எல்லாமே மல்லியிலே போட்டுருவேன். இந்தா
நீட்ட மஞ்சள்.
எல்லாமே இதிலே போட்டு காய வச்சிடுறது. இது வந்து சோம்பு, இது வந்து சீரகம். நாங்கள் வந்து சீரகம் சோம்புலாம் கடையில் வாங்க மாட்டோம். மொத்தமாக கொல்லிமலைன்னு ஒரு ஊரில் போய் அந்த சீசனுக்கு போய் ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு வந்துடுவோம். மொத்தமாக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அப்படியே காய வச்சுக்கிறது, காய வச்சு அள்ளி வச்சுக்கிறது.
வெயில் போடும்போது.
ஆனால் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தோம்னா அப்படியே வச்சிடக்கூடாதுங்க. வச்சோம்னா புழு பிடிச்சிரும். இந்த மழைக்கு எதுக்கும் புழு பிடிச்சிரும். அதனால இந்த மாதிரி வெயில் போடும்போது தனித்தனியாக அன்னைக்கு காய வச்சு அள்ளி வச்சுட்டோம்னா இந்த மாதிரி புழு பிடிக்காது. அதனால இப்போ இன்னைக்கு நல்லா வெயில் போடுறதுனால காய வச்சுருக்கேங்க. இது வந்து சோம்பு, சோம்பு, இது வந்து சீரகம், எல்லாமே காய வச்சுருக்கேன். இது வந்து ரேஷன் கடையில் வாங்கின பருப்புங்க. பருப்பு இதுவும் டப்பாக்குள்ள வச்சுருக்கேனா, அதனால இதுவும் புழு பிடிச்சிரும். அதனால இதையும் காய வச்சிருக்கேன். நல்லா வெயிலில் நல்லா சூடாக இருக்குது. இது வந்து வந்து வெங்காயம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இப்போ சந்தையில் போன வாரம் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அது அந்த ஈரத்திலே இருக்கிறதுனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு தோல்லாம். அதான் காலையிலே வெள்ளனவே எடுத்து காய வச்சுட்டேங்க. இது வந்து கடுகுங்க. எனக்கு வந்து பெரும்பாலும் கடுகு தான் அதிகமாக செலவாகும். அதனால நான் கடுகு மட்டும் ரெண்டு கிலோ வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து வெந்தயங்க. வெந்தயம் வந்து வெந்தயம் நான் அதிகமாக புளிக்குழம்புக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறது. ஒவ்வொரு கிலோ அந்த மாதிரி வாங்கிக்கிறது. எல்லாமே நான் மொத்தமாக கொல்லிமலையில் போய் வாங்கிட்டு வந்துடுவேங்க. வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வீட்டில் சேஃப்டியாக வச்சுட்டு இந்த வெயிலில் எடுத்து காய வச்சுட்டு ஒரு பாக்ஸில் எல்லாமே கொட்டி வச்சிடுறது. மிளகா மல்லியும் கரெக்டாக அந்த மழை சீசனுக்கு முன்னாடியே வாங்கி இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டாரு. எனக்கு ஒரு கிலோ அரைச்சேன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு நான் மிளகா மல்லி வாங்கவே மாட்டேங்க. மிளகா பொடி மல்லிப்பொடி இருந்துக்கிட்டே இருக்கும் ஆறு மாதத்துக்கு. ஆறு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் மறுபடியும் ஒவ்வொரு கிலோ வாங்கி அரைப்பேன். இனிமே அந்த மாதிரி வாங்கி நீங்கள் வாங்கணும்னு நினச்சா கடையில் வந்து பொடியாக வாங்காதீங்க. இந்த மாதிரி வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு மிளகா பொடி மல்லிப்பொடி பிரச்சனையே வராது.